கலர்ஃபுல்லாக அப்படியே ஒரு ஹாப்பியாக வந்து இந்த டேபிள் ரோசஸ் நம்ம வந்து பார்த்துடலாம் இன்றைக்கி. தங்கங்களாக மழைக்காலங்களில் கண்டிப்பாக இது வந்து பூக்கிறதுக்கு லேட் ஆகும். கொஞ்சம் கேரும் பார்க்கலாம். மண்கலவை என்ன போடுறேன், என்ன சைஸ் தொட்டியில் வச்சுருக்கேன்னு நிறைய வந்து எனக்கு கேட்குறாங்க வாட்ஸ்அப்லேயும் சரி, எப்படி சிஸ்டர் எப்படி பூக்குதுன்னு சொல்லி. இவங்கெல்லாம் நல்லா பூத்துட்டு இருந்தவங்க இப்போ கண்டினியூஸாக ஒரு 2 நாள் மழைன்றனால பூக்களை பாருங்கள். அதே மாதிரி ரெயின் லில்லிஸும் அப்படி தான். இந்த லைன் ஃபுல்லாக நம்ம வச்சுருக்கோம். அதில் பாருங்கள், இதுலேயே ஒரு 10-15 தொட்டி இருக்கிறதுனால எல்லாமே பூக்களை தான். இந்த சைட் ஃபுல்லாக இங்கே எல்லாமே வந்து பாருங்கள் அவ்வளோ இருக்குது லில்லிஸு, ஆனால் வந்து பூக்களை. எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் இப்போ சூப்பராக க்ரோ ஆகிட்டுருக்காங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க பாருங்கள். ஸோ மழை காலத்தில் மட்டும்தான் ரெயின் லில்லி பூக்குமான்னு கேட்டால் மழை காலத்துலேயும் பூக்காது. அதுக்கு எடுத்துக்காட்டு இது. மழைக்காலம் இல்லாதப்போ வந்து பூக்குமா, அப்போ பூக்கவே பூக்காதான்னு கேட்டால் பூக்கும். மே மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன், எல்லாம் பூத்து பூத்து. ஓகே, இது எப்போ தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வச்சு வளர்க்கும் போது தான் தெரியும். ஓகே ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெரிகேட்டட் லீஃபில் உள்ள இந்த சிங்கிள் பெட்டல் அவ்வளோ அழகாக பூக்குறாங்க. இவங்களை வந்து நான் வந்து ஒரு 14 இன்ச் பாட்டில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டில். மண்கலவை என்ன எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மண்கலவை வந்து மாட்டு சாண ஏறு, மணல், வெர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறம் செம்மண் எல்லாமே வந்து ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் போட்டு தாத்தா வந்து நல்லா கிளறி சூப்பராக வச்சுருக்காரு. அப்பப்போ மாட்டு சாண உரம் வந்து நான் வந்து டாப் அப் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பூத்து குலுங்குறாங்கல்ல, கலர் பாருங்களேன் என்ன அழகாக இருக்குன்னு. இப்போதைக்கு நான் சேல் கொடுக்கல, சரியா? இது இப்போ மழைனால நான் இப்போ சேல் கொடுக்கல. இங்கே பாருங்கள் எப்படி அழகாக பூத்துருக்கு பாருங்களேன், கலரில் சூப்பராக இருக்குல்ல. இவங்கெல்லாம் வந்து நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த நேரோ லீஃபில் உள்ள சிங்கிள் பெட்டல் வந்து பார்த்திங்கன்னா என்ன மழை வெயில்னாலும் ரொம்ப தாங்குவாங்க, நிறைய பூப்பாங்க, ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை மல்டிப்ளை கொத்து கொத்தாக பூப்பாங்க. இவங்க வந்து இடத்த ரொம்ப அடைச்சிட்டு பூத்துன்னு அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. இதே நேரோ லீஃபில் உள்ள ரெட்டு பார்த்திங்களா இங்கே எப்படி இருக்குது? ஆமாம், இவங்க பேர் வந்து டியாரா. அதுக்கப்புறம் இந்த பட்டப்பட்ட இதழ் வந்து அதில் இந்த மாதிரி இருக்காங்களா, இவங்க பேர் பர்ஸ்லேன். பட்டப்பட்ட இதழ் வந்து ஒத்த இதழ் இருக்காங்க, இலை வந்து ஒத்த இதழ் இருக்கவங்க இவங்க வந்து பர்ஸ்லேனில். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேரிகேட்டட். பர்ஸ்லேனில் நிறைய இருக்குது, இந்த சிங்கிள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க பர்ஸ்லேன். இவங்கெல்லாம் இவங்க வந்து சிண்ட்ரலா நடுவில் வந்து இப்படி கொஞ்சம் கொய் கொய்னு வந்துட்டு அவுட்டர் லைன் வந்து சிங்கிள் பெட்டல் இருப்பாங்களே, இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிண்ட்ரலா இவங்க பேர். அதுக்கப்புறம் இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள் பர்ஸ்லேன்லேயே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்காங்க. அப்போ சிண்ட்ரலாலே வந்து இந்த மாதிரி எல்லோ அடுக்கு இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த சிண்ட்ரலால எல்லோ அடுக்கு வேறு லெவலில் இருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்காங்கல்ல. இவங்களும் சிண்ட்ரலா பாருங்கள் ஃபுல்லாக நிறைய. இவங்களாம் எப்படின்னா குச்சி குச்சி குச்சியாக பெருசு பெருசாக பூத்துன்னு வளர்ந்து போயிட்டுருப்பாங்க. அது வந்து இந்த டியரா வெரைட்டியில் இருக்காது. ஊசி இதழ், ஊசி இலை, ஆனால் சிங்கிள் பெட்டல். இதில் ஊசி இலை ஆனால் வந்து அடுக்கு. இவங்க வந்து கிராண்டி ஃப்ளோரான்னு சொல்கிறது, மோஸ் ரோஸ் பொர்ட்டுலாக்கான்றது இவங்க தான். இது அம்மன் பச்சரிசிங்க, துவையல் அரைச்சி சாப்பிட்லாம் இது. இந்த சிண்ட்ரலாலே வந்து இவங்க வந்து பிங்க் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. நடுவில் வந்து ஷார்ப் ஷார்ப்பாக வந்து சுற்றிலும் வந்து ப்ராட் பெட்டல்ஸ், ஒரே ஒரு லேயர் மட்டும் வருது, சிண்ட்ரலா சொன்னோம். அடுத்து வந்து ஜம்போ வெரைட்டி. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா இலையும் ஜம்போனாலே பெருசு தானே, இலையும் பெருசாக இருக்கும், இதழும் பெருசாக இருக்கும். ஸோ படா சைஸில் இருக்கக்கூடிய இவங்க தான் ஜம்போ. இதில் வந்து நம்மக்கிட்ட ஒயிட் இருக்குது, இந்த கலர் இருக்குது, அப்புறம் வந்து வாடாமல்லிப்பூ கலர் அந்த கலர் இருக்குது, light pink and white mix ஆன அந்த கலர் இருக்குது. இவங்க வந்து ஜம்போ. ஓரளவு வெரைட்டிஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சிண்ட்ரலா, இவங்க வந்து ஜம்போ. ஊசி இதழ் ஆனால் சிங்கிள் பெட்டல் வந்தவங்க டியரா, ஊசி இதழ் ஆனால் மல்டி பெட்டல் வந்தவங்க கிராண்டி ஃப்ளோரா, மோஸ் ரோஸ் பர்டிகுலர் பொர்ட்டுலாக்கா. பட்டை இதழ் இருக்கும் ஆனால் சிங்கிள் பெட்டல் வந்தவங்க வந்து பர்ஸ்லேன். ஓகே, ஏய் நேற்று தான் உன்னைய ஃபோட்டோ எடுத்தாச்சுல்ல, வீடியோ எடுத்தாச்சுல்ல, இன்றைக்கி என்ன வந்து அப்படியே ஈன்னு என்னை வீடியோ எடுங்க ஃபோட்டோ எடுங்கன்ற மாதிரி நிற்கிற. இதுக்கு பேர் சொடக்கு தக்காளி. இதுக்கு பேர் வந்து என்னென்னா சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்களாம். சாப்பிட்லாம் தான் இதை உள்ளே இருக்கிற அந்த இதை வந்து கீரையை அதே சாப்பிடலான்னா கீரையும் சாப்பிடலாம் தான் நினைக்கிறேன் நான். சொடக்கு தக்காளி. இது என்னமோ தரையில் இருக்கும்னு நினச்சிக்காதீங்க, மாடியில் போட்டு வச்சுருக்க நம்மளோட மண்கலவையில் தான் இப்படி வளர்ந்துருக்காங்க. ஃபுல்லாக அரைக்கீரை பாருங்கள், அரைக்கீரை இவங்க. நம்மளோட பொட்டுலாக்கா கிராண்டி ஃப்ளோரிலே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் இந்த எல்லோவும் பீச்சும் கலந்த இந்த வெரைட்டி வந்து நான் இந்த பாட் ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்ன ஆகுறாங்க தெரியுமா, இது ஹாஃப் ஹாஃப் தானே இது. அதில் வந்து சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் எல்லோவும் வராங்க, ஃபுல் பீச் கலரும் வந்து வராங்க. இது நிறைய முறை வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். இது வந்து ஒயிட் மெஜாரிட்டி இருந்து பிங்க் கம்மியாக இருக்கக்கூடிய இந்த வெரைட்டி அதே மாதிரி தான் இருக்கும். இது இதில் பிங்க் உள்ளே நிறைய இருக்கும், வெளியில் ஒயிட் கொஞ்சமாக இருக்கும். இதுக்கும் இதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது, நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா ஜம்போவில் வந்து லைட் பிங்க்கும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆனது, அது இதுதான்ப்பா இங்கே இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த பர்ஸ்லைன்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இது மட்டுமே தனியாகவே ஒரு 30 கலர்ஸாவது இருக்கும் போல், அவ்வளோ கலர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப க்யூட்டு. இவங்க வந்து எப்படின்னா குட்டி குட்டியாக தான் பூக்குறாங்க. பிங்க்கு ஆனால் குட்டி குட்டியாக பூக்குறாங்க, பர்ஸ்லைன் மாதிரியே இருப்பாங்க. கண்ணா பின்னான்னு வளர்றாங்க இவங்க. மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க் எந்த வெரைட்டியாக இருந்தாலும் இந்த பொட்டலாக்கா வந்து கொஞ்சம் மொட்டு எவ்வளோ இருக்குது பாருங்களேன். இந்த மழை மட்டும் கொஞ்சம் இல்லாமல் ஒரு 5 நாள் நல்லா வெயில் அடிக்கட்டும், சூப்பராக வந்துடுவாங்க. நல்லா மொட்டை வெயிலில் தான் வைக்கணும். இவங்களுக்கு வந்து தண்ணி நிறைய கொடுக்கணுன்ற தேவையில்லை. வாட்டர் ட்ரைனேஜ் ஹோல் உள்ள பாட்டில் தான் வைக்கணும். அப்பப்போ ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டால் மட்டுமே தான் இவங்க வந்து நல்லாவே சூப்பராக பூத்துட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா வந்து பூக்கிறது கம்மி. இது என்ன அது மணி வந்து இப்போ மணி 11:30 12 இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபுல் மழைங்க எங்களுக்கு. அதனால் மழையினால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே உள்ள அந்த இதெல்லாம் விரியாமல் அப்படியே சுருங்கியே இருக்குது. அதுக்கான அந்த இது வரல, சூழ்நிலை வரல, அதனால் அப்படியே இருக்காங்க.
இந்த வியூவில் ரொம்ப அழகாக இருக்குல்ல GARDEN பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குல்ல, இல்லை பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்படியே வச்சு ஒரு ரீல்ஸ் எடுக்கணும், இப்படியே வச்சு ஒரு ரீல்ஸ் ஈஸி தான். ஃபோனை பக்கத்தில் கொண்டு போயிட்டு இப்படி கொண்டு போயிட்டு இப்படியே கொண்டு வந்தீங்கன்னா அழகாக எடுத்துடலாம். நிறைய பேருக்கு சில 1-2 டெக்னிக்ஸ் தெரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சதே 1-2 டெக்னிக்ஸ் தான், அதை உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். நீ பாருங்க, சொல்லி கொடுக்கணுங்க, நம்மளுக்கு தெரிஞ்சதை எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். கற்றுட்டு போகிறாங்க, அவ்வளவே தான். என்னத்தை கொண்டுட்டு போக போகிறாங்க? இன்றைக்கி நம்ம கற்றுக் கொடுக்கணும், நாளைக்கு இன்னொருத்தவங்க கற்றுக் கொடுக்க போகிறாங்க. அது நம்ம கற்றுக் கொடுத்ததா இருக்கட்டுமே, அவ்வளவே தான். மறைச்சு மறைச்சு வச்சு இவங்களுக்கு இது தெரியக்கூடாது, அவங்களுக்கு அது தெரியும், ஐயோ இது தெரிஞ்சால் அவங்க முன்னேறிடுவாங்க. கடைசியில் நீங்கள் தான் முன்னேறாமல் அப்படியே உட்காந்துருப்பீங்க. அதுவும் இந்த கார்டனிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நடக்கும். இந்த டெக்னிக் தெரிஞ்சால் நான் இது சொல்லிக் கொடுக்க மாட்டேன், அந்த டெக்னிக் தெரிஞ்சால் நான் அதை சொல்லிக் கொடுக்க மாட்டேன். எப்பா உலகமாக வித்தப்பா, இவங்க சொல்லித்தரேன்னா உலகத்தில் ஆளே இல்லைப்பா. அவன் தேடி கொஞ்சம் கண்டுபிடிச்சிக்க போகிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுப்போமே, விதை நான் போட்டதாக இருக்கட்டுமே அப்படின்னு நினைங்கள. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. தமிழச்சி GARDEN உங்கள் வீட்டில் மட்டும் எப்படி தமிழச்சி GARDEN இவ்வளோ அழகாக பூத்துட்டே இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னா, நான் அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி சேல் கொடுத்துட்டே இருக்கேன்லப்பா, அப்போ அழகாக தானப்பா இருக்கும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? டார்க்காக இருக்குல்ல, வேறு லெவல், செம டார்க்கு. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த பூக்கள் பார்க்குறப்பெல்லாம் எனக்கு வந்து அவ்வளோ thank பண்ணணும்னு தோணும் இந்த பூக்களுக்கு. ஏன்னா நம்ம நேரத்தெல்லாம் இவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணும்போது ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இதிலே வந்து இன்னொரு ஒரு வெரைட்டி தங்கங்களா, இது பேர் வந்து ஜுவல். ஆக்சுவலி இதுக்கு பேர் வேறு இருக்கலாம், என்னென்னமோ இருக்கலாம். பட் நம்ம தங்கங்களுக்கு நான் இது ஜுவல் சொல்லி எல்லாருமே இப்போ அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஜுவல்லுலே வந்து ரெண்டு இருக்குது. இது வந்து பிங்க்கு, இது வந்து orange. You see orange, pinkish red, இந்த ரெண்டு தான். இதுவும் ரொம்ப இடத்த மறைச்சிட்டு வளரும். பட் இதை ரொம்ப காப்பாற்றிட்டு இருக்கேன் நான். எப்படியாவது நல்லபடியாக காப்பாற்றி கொண்டு வந்துடணும்னு சொல்லி கொஞ்சம் மெனக்கட்டு தான் பார்த்துட்டு இருக்கேன் அதை. சூப்பராக இருக்குல்ல இது. இந்த பாலியாந்தஸ் லவ் செரி பெர்ஃபெக்ட் கேட்குறவங்களுக்கு வெயிட் பண்ணிங்கன்னா சூப்பரான 3 டிஜிட்டில், அதாவது விலை சொன்னது நான், குவாலிட்டியான பூவோடு இருக்கக்கூடிய அந்த பல்ப்ஸ் எடுத்து உங்களுக்கு வரக்கூடியது என்ன சைஸ்ன்னு காமிச்சு நம்ம சேல் கொடுப்போம். இப்போ வளர்ந்துட்டு இருக்காங்க. சிஸ்டர் உங்ககிட்ட இல்லையா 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 அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப தடவை இல்லையா இல்லையான்னு கேட்டால் இல்லை அப்படின்றவேன் நான். இருக்குமா சேலுக்கு, ஆனால் இப்போதைக்கு கொடுக்கலாமா, சேலுக்கு இல்லை பட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கேட்குறது இல்லை. ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் ஜஸ்ட் வந்து ரீசேல் பண்ணலை, நான் வளர்த்திட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் திரும்ப திரும்ப வந்து இது பண்ணால் நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள். ரெட் கார்டு பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நம்மளோட இந்த லில்லி டூர் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேவா?
ரொம்ப நாள் ஆச்சு லில்லி டூர் போட்டு. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா. இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து ஒரு வீடியோவோட நிப்பாட்டாமல் ஒரு 4-5 வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் என்ன நடக்குது அப்படிங்கிறது புரியும். அது என் சேனல் மட்டும் கிடையாது, எந்த யூடியூப் சேனல் சேல் அப்படின்னு கொடுக்குறாங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு கோர்வையாக பார்க்கும்போது தான் அங்கே என்ன நடந்துட்டுருக்குன்ற விஷயமா தெரியும். ஏதாவது ஒரே ஒரு வீடியோ ஒரு வருஷம் முன்னாடி 2 வருஷம் முன்னாடி போட்டதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அப்புறம் நம்மளுக்குள்ளே வந்து கிளாஷ் ஆகும், பார்த்துக்கோங்க. அதனால் தயவுசெய்து நீங்கள் வீடியோஸை கொஞ்சம் கண்டினியூஸ் 2-3 பார்த்துட்டு இல்லையா லேட்டஸ்ட் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். எதுவும் இன்றைக்கே ஓடி போக போகிறது கிடையாது. 8973385884 வாட்ஸ்அப் நம்பருக்கு அட்ரஸோடு வாங்க. நம்ம உங்களுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு உங்களை சேவ் பண்ணிவிட்டு என்ன சேலுக்கு போயிட்டுருக்கிறத காமிச்சு உங்களுக்கு நல்லாவே நம்மக்கிட்ட இருக்க எக்ஸ்ட்ராவை ஷேர் பண்ணலாம். Thank you. Happy gardening.